Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான ஸ்னாக்ஸ் ரெசிபி தான். இப்போ சம்மர் நேரம் பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. ஸ்னாக்ஸ் கேட்டால் நம்ம உடனடியாக ரவை மட்டும் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஸ்னாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு கப்பு அளவு வறுக்காத ரவை தான் அதை நான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு முக்கால் கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கைகளாலே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிடிச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்கிறப்ப தான் வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். அது அப்படியே தனியாக இருக்கட்டும். இப்படி இருக்கணும், தனியாக இருக்கட்டும். ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காயும் ரவையும், அதை போட்டு நல்லா கிளறுங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து கொடுங்க. கொஞ்சம் கலர் மாறணும். அந்த தேங்காயினுடைய வறுபடுற வாசனை நல்லா வரும் உங்களுக்கு. ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு ரெண்டு ட கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம எந்த அளவுகள் எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் நீங்கள் மெஷர்மெண்ட் வச்சுக்கணும். டம்ளர்லைனாலும் நீங்கள் அதே அளவு தான். ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தண்ணி வேண்டாம்னா நீங்கள் பால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை ஒரு டம்ளர் பால் ஒரு டம்ளர் தண்ணி கூட நீங்கள் கலந்து சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும் ரவை. முக்கால் பதம் வெந்த உடனே ஒரு கால் கப்பு அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. இது அளவான தித்திப்போடு ரொம்ப நல்லா இருக்கும். இதில் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஏலக்காய் தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலை, தேங்காயினுடைய வாசனையிலே அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். நல்லா சு சுருண்டு கொடுத்து வெந் ரவை நல்லா வெந்து சுருண்டுரும். அந்த பதம் வந்த உடனே அப்படியே ஆற விட்டுடுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கட்டும்னு விட்டிங்கன்னா நமக்கு வந்து செய்ய வராது. ஓரளவுக்கு சுருண்டு வந்த உடனேயே எடுத்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு நல்லா பிசைஞ்சு கொடுத்து செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஆறிடுச்சு. ஆறினோன்னா நல்லா மா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சோண்டு நெய்யை கையில் தடவிக்கங்க. தடவிட்டு கைகள்லையே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி உங்களுக்கு என்ன வடிவம் வேணுமோ அப்படி நீங்கள் செஞ்சுக்கலாம்.
நான் வந்து உருண்டையாக உருட்டி அதை வந்து சதுரம் மாதிரி நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் தட்டையாக கூட தட்டி போட்டுக்கலாம், அது அவங்கவுங்களுடைய விருப்பம்தான். இந்த வடிவம் தான் நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு என்ன வடிவம் செய்ய தெரியுமோ அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். நான் இந்த மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். இதே போலயே எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கோங்க. இதே போல எல்லாத்தையும் தனியாக தட்டில் எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயை காய வச்சுட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் போடுங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வெந்து கொடுக்கும், வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் அவசரப்பட்டு அதே போல் திருப்பி விடக்கூடாது. நல்லா க கொஞ்சம் நல்லா வெந்த உடனே தான் திருப்பி கொடுக்கணும். அவசரப்பட்டு திருப்பி கொடுத்தீங்கன்னா பிரிஞ்சு போயிடும். நல்லா வெந்த உடனே திருப்பி கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா கலர் மாறி கோல்டன் ப்ரௌன் வரட்டும். இந்த அளவு வந்த உடனே எடுத்துருங்க. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வச்சு கொடுக்கலாம். ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சு கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போலயே மற்ற எல்லாத்தையும் பொரித்து எடுத்துருங்க. அருமையான rava biscuit தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியே கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காயினுடைய வாசனையோட கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.